கல்வி நிறுவனங்களில் எஸ்சி எஸ்டி மற்றும் ஓபிசி பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டு இடங்களுக்கு தகுதியான விண்ணப்பதாரர்கள் இல்லாவிட்டால் பொது பிரிவின் கீழ் அந்த இடங்களை நிரப்பலாம் என பல்கலைக்கழக மானியக் குழு கூறியுள்ளது. இது இடஒதுக்கீட்டை ஒழிக்கும் சதி என கல்வியாளர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கடும் கண்டனம் தெரிவிக்கின்றனர். ஒன்றிய அரசின் ஐஐடி, ஐஐஎம் உள்ளிட்ட உயர்கல்வி நிறுவனங்களில் ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களில் இடஒதுக்கீட்டு முறையை நடைமுறைப்படுத்துவதற்கான வழிகாட்டுதல்களை பல்கலைக்கழக மானியக் குழு வெளியிட்டுள்ளது. அதன்படி இடஒதுக்கீட்டு இடங்களை நிரப்ப தகுதியான ஆட்கள் கிடைக்கவில்லை என்றால் அவற்றை நிரப்புவதற்காக பணியிடங்களுக்கான இடஒதுக்கீட்டை சம்பந்தப்பட்ட கல்வி நிறுவனம் ஒன்றிய அரசிடம் அனுமதி பெற்று ரத்து செய்யலாம். பின்னர் அந்த இடங்களை பொதுப்பிரிவுக்கு மாற்றி தகுதியானவர்களை கொண்டு நிரப்பலாம் என பல்கலைக்கழக மானியக் குழு அறிவித்துள்ளது. இடஒதுக்கீடு ரத்து செய்யப்படும் பணியிடம் சி மற்றும் டி பிரிவை சேர்ந்ததாக இருந்தால் அது தொடர்பான முடிவை சம்பந்தப்பட்ட பல்கலைக்கழக நிர்வாக குழுவே எடுத்துக்கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மானியக் குழுவின் இந்த நடவடிக்கை உயர்கல்வி நிறுவனங்களில் இடஒதுக்கீட்டை ஒழிக்கும் சதி என கல்வியாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
பல்கலைக்கழக மானியக் குழுவின் வரைவு அறிக்கை என்ன கூறுகிறது என்றால், பேக்லாக் வேக்கன்சி பின்னடைவு பணியிடங்களே அவர்கள் அறிவிக்காமல் அந்த இடஒதுக்கீட்டில் வருகின்ற ஓபிசி, எஸ்சி, எஸ்டி காலி பணியிடங்களை பின்னடைவு பணியிடங்களாக கருதாமல் அதை பொது பிரிவினருக்கு மாற்றுவதற்கான வரைவு அறிக்கையை வெளியிட்டுள்ளனர். இதனால் என்ன ஆகும் என்றால், தற்பொழுது முதல் தலைமுறையாக இரண்டாம் தலைமுறையாக வந்து கொண்டிருக்கின்ற பிற்படுத்தப்பட்டவர்களும் பட்டியலின வகுப்பினருக்கும் அந்த போதிய அவகாசம் கிடைக்காததால் அந்த பதவியில் ஆக்குபை பண்ண முடியாது. தமிழகத்தை பொறுத்தவரை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாவது வருடத்திற்கு பிறகு பட்டியலினத்தை, அதாவது எஸ்சி எஸ்டி இனத்தை டி ரிசர்வேஷன் இடஒதுக்கீடை கேன்சல் செய்ய முடியாது என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. ஆனால் பல்கலைக்கழக மானியக் குழு இது போன்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டால் வருங்காலங்களில் இடஒதுக்கீட்டில் பட்டியலினமோ அல்லது பிற்படுத்தப்பட்ட இனமோ இடம்பெற முடியாது என்பதை தான் இதை கூறுகிறது.
பல்கலைக்கழக மானியக் குழுவின் புதிய வழிகாட்டுதல்கள் ஒன்றிய அரசின் உயர்கல்வி நிறுவனங்களில் வேலைவாய்ப்புகளில் உள்ள இடஒதுக்கீட்டு முறையை ஒழிக்கும் சதி என பாமக நிறுவனர் ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். இடஒதுக்கீட்டு பிரிவினரில் தகுதியானவர்கள் கிடைக்காவிட்டால் அந்த பணிகளை பின்னடைவு பணியிடங்களாக அறிவித்து சிறப்பு ஆள் தேர்வின் மூலம் நிரப்புவதுதான் சமூக நீதியின் அடிப்படை என குறிப்பிட்டுள்ள அவர், அதற்கு மாறாக இடஒதுக்கீட்டை ரத்து செய்வது மிகப்பெரிய சமூக அநீதியாகிவிடும் என கூறியுள்ளார். உடனடியாக ஒன்றிய அரசு தலையிட்டு பல்கலைக்கழக மானியக் குழுவின் விதிகளை திரும்ப பெறச் செய்ய வேண்டும் என ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.